எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
Tamil தேசிய கட்டமைப்பு சார்பாக சங்கி சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுகிறோம். வடக்கு கிழக்கிலே எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை போன்ற பிரதேசங்களிலே அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தமிழரசு கட்சியோடு ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் மேற்கொண்டோம். கொழும்பிலே செயலாளர் நாயகம் தமிழரசு கட்சியினுடைய வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன் அவர்கள், இப்பொழுது நடைமுறை தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா அண்ணனோடு நாங்கள் கொழும்பிலே சித்தார்த்தன், கௌரவ சித்தார்த்தன் அவர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், நானும் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டோம். திருகோணமலையிலே எங்களுடைய ஆயர் அவர்களுடைய ஆயரும் அங்கு பொது அமைப்புகளும் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை காப்பாற்றுகின்ற வகையிலே போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைய நாங்கள் தமிழரசு கட்சி சின்னமான வீட்டுச் சின்னத்திலே போட்டியிடுவதற்கான ஒப்புதலை நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே அது ஒரு நல்ல முறையிலே நிறைவேறி இருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அம்பாறையை பொறுத்த மட்டிலே நான் நினைக்கின்றேன் அவர்கள் அதற்கு உடந்தையாக வர மாட்டார்கள் போல் தெரிகிறது. தங்களுடைய அம்பாறை மாவட்ட மக்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை ஒட்டுமொத்தமாக வாருங்கள், எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை தாருங்கள் என்று பல தடவிலே பல அமைப்புகள் கோரிக்கை விடுத்தாலும் கூட அவர்களிடமிருந்து உத்தியோகபூர்வமாக பதில் வரவில்லை. நேற்றைய தினம் நான் அவர்கள் ஏற்றுக்கொண்டதுக்கிணங்க எங்களுடைய சின்னத்திலே அவர்கள் வர மறுப்பதற்கான காரணம் எனக்கு ஒன்று விளங்குகிறது. சுமந்திரன் அவர்கள் இந்த சங்கு சின்னத்தை எதிரியாக பார்த்து அதை தோற்கடிக்க வேண்டுமென்ற அடிப்படையிலே செய்யப்பட்டவர். அந்த தமிழரசு கட்சி எங்களோடு இணைந்து வருகின்ற வாய்ப்பை மறுக்கிறார்கள். ஆகவே வடக்கு கிழக்கிலே எங்களது தமிழ் தேசிய கட்டமைப்பு எல்லா மாவட்டங்களிலும் போட்டியிடும் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையிலே தமிழரசு கட்சியினுடைய கட்டமைப்பு என்பது சிதைந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலைப்பாட்டிலே இனிவரும் காலங்களிலே நாங்கள் இப்படியான ஒற்றுமையோடு இல்லாது அண்ணன் தான் தான் எல்லாம் என்று நினைக்கின்ற சூழலிலே தமிழரசு கட்சி செயல்படுமாக இருந்தால் அது வரலாற்று சிறப்புமிக்க கட்சி அழிந்து போகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். அந்த ஜேவிபியோடு போட்டியிடுகின்ற சந்தர்ப்பங்களை கூடுதலாக எங்களுடைய இளைஞர்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார். என்னை பொறுத்த மட்டிலே ஜேவிபி ஒரு தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவர்கள் இப்பொழுது இந்த தேர்தல் ஆசனங்களை கூடுதலாக கைப்பற்ற வேண்டும் என்று சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். இனப்பிரச்சனை என்பதாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கின்ற செயல்பாடாக இருக்கலாம், அல்லது இந்த அண்மை காலங்களிலே, கடந்த காலங்களிலே நாங்கள் அனுபவிக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் கொடுமைகளையும், துப்பாக்கி சத்தமில்லாத எங்களுடைய தேசத்தை அபகரிக்கின்ற நிலைப்பாடுகளையும் இந்த ஏவிபி அரசாங்கம் நிறுத்துமா என்ற கேள்வி இருக்கிறது. எல்லாரும் இணைந்து செயல்படுகின்ற வாய்ப்புகள் வருமாக இருந்தால் மக்கள் எதிர்பார்ப்பது அதுதான், ஒற்றுமையாக வர வேண்டும் என்று. அது மலையகம் சார்ந்த தமிழ் எங்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் சேர்ந்து செயல்படுகின்ற சந்தர்ப்பம் உருவாக்குவதிலே எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஆதரவு தர தயாராக இருக்கிறோம்.